ஆலங்குளத்தில் ஜனநாயக கட்டுமான தொழிலாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, தென்காசி மாவட்ட நிர்வாகமே.
ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தென்காசி மாவட்ட ஜனநாயக கட்டுமான தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் வில்சன் தலைமை தாங்கினார். மாவட்ட நிர்வாகிகள் ஆறுமுகராஜ், எம் மாரியப்பன், பொன்செல்வன், மரியசுந்தர், குட்டிமாரி, ஐன்ஸ்டீன், கைக்கொண்டான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்டுமான பொருட்கள் சட்டவிரோத கல்குவாரிகளை மூடிடவும், கனிம வளங்கள் கொள்ளை போவதை தடுத்திடவும், கட்டுமான பொருட்கள் குண்டுக்கல், எம்சண்டு பழைய நடைமுறைப்படி ஆன்லைனில் யூனிட் முறையில் பதிவு செய்திடவும், டன் கணக்கில் பதிவு செய்வதால் கூடுதலாக ரூபாய் 1500 வசூலிப்பு, செங்கல் கம்பி கடுமையான இருமடங்கு விலை உயர்வு, தரகர்களுக்கும் பதுக்கல் பேர்வழிகளுக்கும் கடுமையான கொள்ளையடிப்பு, கடுமையான பணி பாதிப்பு, கட்டுமான தொழிலாளர்கள் வேலை இழப்பதை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கொள்ளையடிப்பதை, கொள்ளையடிப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். தலையிட, தலையிடு தமிழக அரசு.
கட்டுமான தொழிலாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Sankarapandian, Velmurugan, PS Mariappan, Madhavan, Murugaiah, Alagaiah, R Mariappan, Muthulakshmi ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமான தொழிலாளர்கள் பலர் திரளாக பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து கட்டுமான தொழிலாளர்களின் கோரிக்கை மனுவை ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கனிம வளத்துறை உதவி ஆணையர் ராமச்சந்திரன், ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசன்னா பெர்னாண்டோ ஆகியோரிடம் வழங்கினர்.